ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஒரு சின்ன ஒரு மினி விளாக் பண்ண போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அது எது கிடைச்சாலும் அதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். எங்கள் ஊரில் இருக்கிற குளத்துக்கு வந்திருக்கேன். அந்த குளத்தாண்ட ஏதாச்சும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. இது பார்த்தீங்கன்னா அரச மரம். இதில் எதுவுமே இல்லை இப்போதைக்கு. பின்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அத்தி மரம். அத்தி மரத்தில் வந்து சின்ன சின்ன காய் காய்ச்சிருக்கு. இது உடம்பு ரொம்ப நல்லது. இதில் காய்ச்சி பார்த்தீங்கன்னா எல்லாம் பழம் எல்லாம் கொட்டிகிட்டு இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, பெரிய கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவில் எதுக்காக கட்டினாங்கன்னு தெரியல. இது ஒரு பெரிய காட்டுக்குள்ளே இருக்குது அந்த கோவில். நாங்களே ஒரு பெரிய காட்டுக்குள்ளே தான் பூந்து வந்துட்டு இருக்கோம். இங்கே பனை மரம்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள் பனை மரத்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக முள் புதராக இருக்குது. இது வழியாக தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். பனைமரம் இருக்குது. பனைமரம் பார்த்தீங்கன்னா மரத்தில் இப்போ தான் விழுந்துருக்கு. இதை நம்ம வந்து சுட்டு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பனைமரம் சுட்டு சாப்பிட்றது வந்து நம்மளுக்கு ஓலை தேவை. அதாவது பனை ஓலை. அது அங்கே இருக்குது. அங்கே போய் நம்ம எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போகிறதுக்கு தான் வழி. ஃபுல்லாக வந்து முள்ளு கம்பி போட்டிருக்கு. உள்ளே போக முடியாது. இந்த வழியில் தான் போகணும். பாருங்கள், பனை மரத்தை அங்கே வச்சிடலாம். கொஞ்சம் கஷ்டமான வழியாக தான் இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம பனைமரம் சுட போகிறோம். இங்கே பக்கத்துலேயே குளம் இருக்குது. இந்த குளத்துல நிறைய மீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மீன் பிடிக்கிறது வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம பனைமரம் சுட போகிறோம். இது ஃபஸ்ட்டு வந்து இந்த செண்டை பிரிச்சிடணும். ஆஃப் பண்ணுறேன், போய் தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பனைமரம் சுட்டுருக்கோம். எப்படி எரியுது பாருங்கள், செம்ம. அடுத்த ஓலை வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பனைமரம் சுட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பனைமரம் கொஞ்சம் வெந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாதி தான் வெந்திருக்கு, ஒரு பக்கம் தான் வெந்திருக்கு.
பனை மரத்தை வெளியே எடுத்தாச்சு நெருப்புல இருந்து. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பனை மரம் தான் சரி வெந்திருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்னு. 3 சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.